தமிழகத்தில் பூச்சந்தைகளில் பிரசித்தி பெற்ற பூச்சந்தை கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை பூச்சந்தை. இந்த பூச்சந்தைக்கு ஓசூர், நிலக்கோட்டை, திண்டுக்கல், பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பூக்கள் கொண்டு வந்தாலும் விசேஷ காலங்கள், பண்டிகை காலங்களில் வழக்கத்தை விட அதிகமான பூக்கள் கொண்டு வரப்படுகின்றன. விலையும் வழக்கத்தை விட 2 மடங்கு, 3 மடங்கு என அதிகரிக்கும். அந்த வகையில் நாளை ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடவிருப்பதை முன்னிட்டு இன்று நள்ளிரவு தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற உள்ளது. எனவே பூக்களின் தேவை அதிகரிப்பு காரணமாக பூக்களின் விலையும் அதிகரித்துள்ளது. எனவே பூக்களின் விலையும் அதிகரித்து காணப்படுகிறது. நேற்று 500 ரூபாய்க்கு விற்ற மல்லிகைப்பூ இன்று 1000 ரூபாயாகவும், 600 ரூபாய்க்கு விற்ற பிச்சிப்பூ 1250 ரூபாயாகவும், 400 ரூபாய்க்கு விற்ற முல்லைப்பூ 750 ரூபாயாகவும் விற்பனையானது. 100 ரூபாய்க்கு விற்ற சிவந்திப்பூ 200 ரூபாயாகவும், 60 ரூபாய்க்கு விற்ற அரளிப்பூ 160 ரூபாயாகவும், 70 ரூபாய்க்கு விற்ற ரோஜாப்பூ 120 ரூபாயாகவும் அனைத்து பூக்களுமே 2 மடங்காக விலை உயர்ந்துள்ளது. இருந்தாலும் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாட இருப்பதால் தேவை அதிகரிப்பை பொறுத்து கேரளாவிலிருந்து ஏராளமான வியாபாரிகளும் பொதுமக்களும் பூக்களை வாங்கிச் செல்ல குவிந்து வருவதால் தோவாளை பூச்சந்தை களை கட்டியுள்ளது.